Pullin vaay keendaanaip pollaa arakkanaik Killik kalaindhaanaik keerththi mai paadip poyp Pillaigal ellaarum paavaik kalambukkaar குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோரெம்பாவாய் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோரெம்பாவாய்.
Andal திருவடிகளே சரணம். புள்ளின்வாய் கீண்டானை என்கிற பதிமூன்றாவது பாசுரத்திலே போதரி கண்ணினாய் என்று கண்ணழகு படைத்தவளை எழுப்புகிறார்கள். என்ன அபிப்பிராயம் என்னால், ரொம்ப அதிகமான கண்ணழகு இவளுக்கு இருக்கிறது. இந்த கண்ணழகுக்கு கண்ணன் வசப்பட்டவன். அந்த கண்ணனை வசப்படுத்த வேண்டுமென்னால் இந்த கண்ணழகு கொண்டவள் வந்தால் இவள் கண்ணாலே ஒரு பார்வை பார்த்தால் அப்படியே கண்ணன் சரி என்று சொல்லிவிடுவான் என்று இவளை எழுப்புகிறார்கள். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய். நேற்றைய பாசுரத்திலே மனத்துக்கினியான் சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செத்த மனத்துக்கினியான்னு சொன்னார்களே, உடனே அங்கே பெரிய பிரச்சனை வந்து விட்டது. என்ன பிரச்சனை? அது எப்படி திருவாய்ப்பாடியிலே வந்து ராமனுடைய பெயரை நீங்கள் சொல்லலாம்? ராமனுடைய பெயரை சொல்பவர்கள் எல்லாம் தனியாக போங்கள், கண்ணனுடைய பெயரை சொல்பவர்கள் எல்லாம் நாங்கள் தனியாக வருகிறோம் என்று பிரச்சனை வெடித்து விட்டது. சரி, ரெண்டு கோஷ்டியாக பிரிந்தார்கள். முதல் கோஷ்டி அவர்கள் கண்ணனுடைய கோஷ்டி, அவர்கள் கண்ணனுடைய ஒரு சரித்திரத்தை பாடினார்கள். புள்ளின் வாய் கீண்டானை, அதாவது பகாசுர வதம். பகாசுரன் என்ன ஒரு அசுரன், அவன் கம்சனாலே ஏவப்பட்டான். அந்த பகாசுரனுடைய ஒரு வதத்தை இங்கே பாடுகிறார்கள். புள்ளின் வாய் கீண்டானை, ரொம்ப கஷ்டப்படாத ஒரு காரியம் அது. வந்தான் பகாசுரன், வந்தான், வந்து கண்ணனை விழுங்கினான். அப்படியே தொண்டையில எரிச்சல், மறுபடியும் உமிழ்ந்து விட்டான். பார்த்தான் கண்ணன், ஏதோ ஒரு வாழலையை கிழிப்பது போலே சட்டென்று அந்த பகாசுரனை கிழித்து விட்டான். புள்ளின் வாய் கீண்டானை. பின்னாலே வரக்கூடிய ராமகோஷ்டி, ராமனை பாடுகிறார்களே, அவர்கள் என்ன சொன்னார்கள்? பொல்லாவரக்கனை கிள்ளிக்களைந்தானை. பொல்லாத அரக்கன் ராவணன், அவன் என்ன பண்ணான்? உடலையும் உயிரையும் பிரிப்பது போலே தாயையும் தந்தையும் பிரித்து விட்டான், ராமனையும் சீதையும் பிரித்து விட்டான். அந்த பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தான். கிள்ளி களைந்தான்னா ராமன் என்ன கிள்ளியா களைந்தார்? கிள்ளி களைந்தான்னா என்ன சொல்லலாம்? ஒரு இலை, ஒரு செடியிலே ஒரு இலையிலே ஒரு புழு இருக்கிறது. அந்த இலையை நாம் வெட்டுவதற்கு என்ன பண்ணுவோம்? வெறும் அப்படி நகத்தால அந்த இலையை அப்படி கிள்ளி களைய மாட்டோமா? அந்த மாதிரி ராவணனை பண்ணான் என்று சொல்கிறாள். உண்மையா அப்படியா பண்ணார்? பெருமாளுக்கும் ராமனுக்கும் ராவணனுக்கும் பல நாள் யுத்தம் நடக்கிறது. ஒரு நாள் ராமன் ஜெயிக்கிறார், ஒரு நாள் ராவணன் ஜெயிக்கிறான், மாறி மாறித்தானே போகிறது. அப்படி எப்படி கிள்ளி களைந்தான்னு சொல்றாருன்னு. அதெல்லாம் ராமன் வந்து ராவணன் திருந்தி வருகிறானா என்று பார்ப்பதற்காக அப்படி விட்டு கொடுத்தது தானே தவிர, உண்மையாக ராவணனை முடிக்க வேண்டும் என்னால் ராமனுக்கு பெரிய கட்டமே இல்லை. கிள்ளி களைந்ததுதான் உண்மை. பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய், அவனுடைய வீரதீர பராக்கிரமமான அந்த செயல்களையெல்லாம் நாங்கள் அப்படியே பாடிக்கொண்டு போகிறோம். கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார். பெண்ணே, உன்னை விட சின்ன பெண்கள்லாம் இருக்கா, அவள்லாம் ஏற்கனவே இந்த ராமனுடைய சரித்திரத்தையும் கண்ணனுடைய சரித்திரத்தையும் பாடிண்டு பாவை களத்துக்கு போய்விட்டார்கள். போரை புரிவது போர்க்களம், அது மாதிரி பாவை நோன்பு நோற்பது பாவைக்களம். பாவைக்களம் புக்கார். சரி, மறுபடியும் ஆரம்பித்து விட்டாள். உள்ளே இருப்பவள் என்ன சொன்னாள்னா, பொழுது விடிந்ததற்கு என்ன அடையாளம்? நாலஞ்சு பாட்டா கேட்கல, இப்போ கேட்க ஆரம்பித்து விட்டாள். உடனே பொழுது விடிந்ததற்கு அடையாளமா? புள்ளும் சிலம்பினகான், பறவைகள் ஒலி எழுப்பார் என்றன. இந்த ஏற்கனவே சொல்லிட்டாளே, முதல்லயே இந்த அடையாளத்தை சொல்லிட்டாளே அப்படின்னா, அப்போ பறவைகள் உணர்ந்து அந்த எழுந்திருக்கிற சமயத்திலே சத்தம் பண்ணினது முதல் புள்ளும் சிலம்பினகான். இப்போ புள்ளும் சிலம்பினகான் அப்படின்னால் பறவைகள் எல்லாம் இரை தேட புறப்பட்டு விட்டன. புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய். இப்படி பறவைகள்லாம், அறிவற்ற பறவைகள்லாம் இரை தேடவே புறப்பட்டாச்சு. ஆனால் நீ இன்னும் உறங்கி கொண்டிருக்கிறாய். அதுக்கு என்ன காரணம்னா உன்னுடைய கண்ணழகு. உன்னுடைய கண்ணழகு எப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். புஷ்பத்தையும் மானையும் வெல்லக்கூடிய கண்களை படைத்தவள் நீ. அந்த கண்ணழகு இருப்பதனாலே நம்ம தேடித்தான் கண்ணன் வரட்டுமே, நாம் எதுக்கு கண்ணனை தேடி போக வேண்டும் என்று நீ இருக்கிறாய். போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ. நாம் என்ன பண்ணணும்? இந்த மார்கழி மாதத்திலே வவ்வலிடுகின்ற குளிரிலே நாம் என்ன பண்ணணும்? யமுனா நதியிலே இறங்கி தீர்த்தம் ஆட வேண்டும். அந்த மார்கழி நோன்பை நாம் நோற்க வேண்டும் என்னால் முதலிலே தீர்த்தம் ஆட வேண்டும். அப்படி குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ. ஆனால் நீராடாமல் நீ என்ன பண்ணுகிறாய்? இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் நீ பாவாய், பெண்களுக்குள்ளே ரொம்ப உத்தமமான ஸ்திரீ, நீ பாவாய் என்று பாவாய் நீ நன்னாளால், இதற்கே நல்ல நாள், கண்ணனும் நாமும் சேரக்கூடாது என்று நம்ம எல்லாம் போட்டு ஒரு கிடங்கிலே அடைத்து வைத்திருந்தார்கள் இந்த ஊர் பெரியவர்கள். இப்போ அவளுக்கே ஏதோ மனசு வந்து பெண்களும் கண்ணனும் சேரட்டும், இந்த நோன்பை நோற்கட்டும்னு நம்மை அனுப்பியிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த நாளை விட்டு விட்டால் அப்புறம் கண்ணனுடைய அனுபவம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. நேற்று வரைக்கும் நாம் நிலவரையிலே இருந்தோம், அப்படியே ஜெயில் மாதிரி நம்மளை போட்டு வைத்திருந்தார்கள். இப்பொழுதுதான் நம்மை வெளியிலே விட்டிருக்கிறார்கள். இப்போ நிச்சயமா இந்த நாள் போயிடுத்துன்னா நாளைக்கு மறுபடியும் இந்த நாள் கிடைக்காது. இது நல்ல நாள். பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்து, கள்ளம் தவிர்ந்து என்னால் நீ பண்ணி கொண்டிருக்கிறாயே ஒரு கள்ளத்தனம், அது என்ன? பகவானை தனியாக அனுபவிப்பது. தனியாக அனுபவிக்கவே கூடாது, பகவானை சேர்ந்துதான் அனுபவிக்க வேண்டும். அந்த கள்ளத்தனத்தை விட்டுவிட்டு எங்களோடு நீ கலக்க வேண்டும் என்று இந்த கோபிகையை எழுப்புகிறார்கள். அந்த கோபிகையும் எழுந்து வந்து இந்த கோஷ்டியிலே கலந்தாள். அடுத்த திருமாளிகைக்கு செல்ல இருக்கிறார்கள். தொடர்ந்து அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.